இந்த மாதிரி ஒரு தடவை நீங்களும் உங்கள் வீட்டில் நெய் சோறு செஞ்சு பாருங்கள். சுவை ரொம்ப பிரமாதமாக இருக்கும். வாசனையுமே பார்த்தீங்க அப்படின்னா அக்கம் பக்கத்து வீட்டு வரைக்கும் கம கமன்னு இருக்கும். உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு வாசனை ரொம்ப கமகமன்னு இருக்கும். இப்போ வாங்க எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். Hi friends, welcome to VALPARAI SAMAYAL. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா நெய் சோறு எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சுலபமான முறையில் நம்ம குக்கரில் டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். இந்த நெய் சோறு பாத்திரத்தில் செஞ்ச மாதிரியே நல்லா உதிரி உதிரியாக நமக்கு கிடைக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா வெந்தும் இருக்குது, அதே மாதிரி ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் உதிரியாக இருக்குது. இப்போ இந்த சாதம் ரெடி பண்ணுறதுக்காக குக்கரை அடுப்பில் வச்சுட்டு நல்லா ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆனதுக்கப்புறமா நம்ம 25 ml தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த நெய்ச்சோறு வாசனைக்கு காரணமே என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா நெய்யும் தேங்காய் எண்ணெயும் தான் சேர்ந்து இந்த சாப்பாட்டில் நல்ல ஒரு வாசனை நமக்கு கிடைக்கும். இப்போ நான் 25 ml தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ நான் செய்கிற சாப்பாடோட அளவு பார்த்தீங்க அப்படின்னா 4 பேர் சாப்பிடக்கூடியது. எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறமா நம்ம நெய் சேர்த்துக்கலாம். நான் நெய் 3 டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். இப்போ இது நல்லா ஹீட் ஆகட்டும். நம்ம சேர்த்ததான நெய்யும் தேங்காய் எண்ணெயும் சேர்ந்து நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா இதில் நம்ம சேர்க்க போகிறது சில வாசனை பொருட்கள். ஒரு 5 கிராம் 3 ஏலக்காய், பட்டை ஒரு 4 பீஸ் சேர்த்து நல்லா பொரிய விடுவோம். ஒரு பிரிஞ்சி இலையை சேர்த்துருக்கேன். ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் கீறி சேர்த்துக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு காரம் அதிகமாக தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் பச்சை மிளகாய் எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கலாம். நார்மலாக ஹீட்டை கொஞ்சம் குறைச்சி வச்சுட்டு எல்லாமே பொரிய விடுவோம். இதில் பெரிய சைஸ் வெங்காயம் ரெண்டே ரெண்டு வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துலாம். சேர்த்துட்டு இந்த வெங்காயத்தை நல்லா நம்ம இந்த எண்ணெயிலே வதக்கி விடுவோம். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். எப்போவுமே நம்ம இந்த மாதிரி வதக்கும் போது கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வதக்குனீங்க அப்படின்னா நல்லா வதங்கி வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம சேர்க்கக்கூடிய பொருட்களை சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்கட்டும்.
உங்களுக்கு ஒருவேளை ஆயில் வந்து அதிகமாக தெரியுது அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் கூட குறைச்சிக்கலாம். இப்போ தேங்காய் எண்ணெய் அப்படின்னால இந்த மாதிரி முறை முறையாக வருது. சமையல் எண்ணெய் அப்படின்னா அந்த மாதிரி வராது. நல்லெண்ணெய் தேங்காய் எண்ணெய் எடுத்து சமைக்கும் போது இந்த மாதிரி நமக்கு நுரையாக வர்ற மாதிரி இருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா ஒரு பக்கம் வதங்கட்டும். வதங்கிட்டு இருக்கும்போதே நான் ஒரு தேங்காய் இந்த மாதிரி உடச்சி எடுத்துருக்கேன் பாருங்கள். இதை நல்லா திக்கான பாலாக நம்ம மிக்சி ஜாரில் அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். அடுத்ததாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூன் அளவு சேர்த்துடலாம். எப்போவுமே நெய் சோறு செய்யும்போது தேங்காய் ஃப்ரெஷ்ஷான தேங்காவாக சேர்த்துட்டோம் அப்படின்னா நமக்கு அதனோட பால் வந்து திக்காக கிடைக்கும். சாதமும் நமக்கு அதிக சுவையோடு காணப்படும். இப்போ பாருங்கள், வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக வதங்கி வந்துருச்சு. இந்த அளவு வதங்கினா போதும். இந்த நெய் சோறு பண்ணுறதுக்காக பாசுமதி ரைஸ் எதுவும் நம்ம யூஸ் பண்ணலை. நார்மலாக பொன்னி ரைஸ் தான் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். சமையல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு 15 நிமிஷம் நம்ம அரிசியை ஊற வச்சிடலாம். 15 நிமிஷம் நமக்கு ஊறிடுச்சு அப்படின்னா ஈஸியாக வெந்து வந்துடும். இப்போ தேங்காய் பாலை சேர்த்துக்கலாம். நான் எடுத்துருக்கிறதான அளவு பார்த்திங்கன்னா இந்த கிளாஸில் 2 கிளாஸ் அளவு அரிசியை நனைய வச்சுருக்கேன். தேங்காய் பாலோட அளவு எவ்வளோன்னு பார்த்தீங்க அப்படின்னா 4 கிளாஸ். அதே டம்ளருக்கு 4 கிளாஸ். இந்த அளவு சேர்த்தா நமக்கு சரியான அளவாக கிடைக்கும். இந்த தேங்காய் பால் நமக்கு திக்காக கிடைக்கிறதுக்காக ஒரு சின்ன டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, வெது வெதுப்பான தண்ணீர் கொண்டு நம்ம அந்த தேங்காயை அரைச்சி எடுத்து பிழிஞ்சோம் அப்படின்னா தேங்காய் பால் நமக்கு திக்காக கிடைக்கும். இப்போது இதுக்கு தேவையான அளவு கல் உப்பு சேர்க்குறேன். கல் உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு அடுத்ததாக நம்ம கழுவி வச்சுருக்கிறதான அரிசியையும் இதில் சேர்த்துடலாம். அரிசியை நம்ம ஏற்கனவே கழுவி தான் ஊற வச்சுருந்தோம். அதனால் தண்ணியை அப்படியே வடிகட்டிட்டு இப்போ உள்ளே சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு உப்பெல்லாம் செக் பண்ணிவிட்டு நம்ம குக்கர் மூடி போட்டு 3 விசில் விட்டு எடுத்துடலாம். இந்த நெய் சோறுக்கு காம்பினேஷன் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா தாளிச்சா வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப சுவை பிரமாதமாக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா சிக்கன் அல்லது மட்டன் கிரேவி வச்சு நம்ம சாப்பிடலாம். இந்த நெய் சோறுக்கு இந்த காம்பினேஷன் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். நாங்கள் இன்றைக்கி வைக்க போகிறது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா தாளிச்சாவும் சிக்கன் கிரேவியும் தான் வச்சு சாப்பிட போகிறோம். பிரியாணி இலை நம்மக்கிட்ட கொஞ்சம் இருக்குது, கொஞ்சம் ட்ரையான இலை தான். இதை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன்.
தண்ணி பாருங்கள் நல்லா கொதி வந்துருச்சு. கொதி வந்ததுக்கப்புறம் தான் கண்டிப்பாக நம்ம மூடி போட வேண்டும். அப்போ தான் நமக்கு சீக்கிரமாக வெந்து வரும். எப்போவுமே குக்கர் யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக மூடியெல்லாம் நல்லா செக் பண்ணி பார்த்துட்டு க்ளோஸ் பண்ணி வைங்க. சில நேரம் சுடு கஞ்சி இந்த மாதிரி ஏதாவது வச்சுருப்போம், அது வந்து பார்த்திங்கன்னா சாதம் அதில் போய் அடைச்சிரும். அதனால தான் நமக்கு குக்கர் வந்து விசில் வராத காரணமாக இருக்கும். அந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் நல்லா செக் பண்ணி பார்த்துட்டு குக்கர் மூடியை யூஸ் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நமக்கு டக்குன்னு விசில் வந்துருச்சு. இப்போ 3 விசில் விட்டுட்டு ஆஃப் பண்ணி வச்சுட்டு நமக்கு ப்ரெஷர்லாம் நல்லா குறைஞ்சதுக்கு அப்புறமா மெதுவாக ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் ஒருவேளை நெய் சோறு பண்ணுறதுக்காக பாசுமதி ரைஸ் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக 2 விசில் விட்டால் போதுமானதாக இருக்கும். இதே மெத்தடில் 15 நிமிஷம் நனைய வச்சுட்டு தண்ணியோட அளவு பார்த்திங்க அப்படின்னா பாசுமதி ரைஸ்க்கு 1 டம்ளர் அரிசி சேர்க்குறீங்க அப்படின்னா 1.5 டம்ளர் தண்ணி சேர்த்தா போதுமானதாக இருக்கும். இப்போ நமக்கு ப்ரெஷர்லாம் வந்து குறைஞ்சி இருக்குது. குக்கர் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். நமக்கு சூப்பராக வந்து கிடச்சிருக்கு. வாசனை பார்த்தீங்க அப்படின்னா தெருவே கமகமக்கும் அந்த அளவுக்கு வாசனை ரொம்ப பிரமாதமாக இருக்குது. உதிரி உதிரியாக பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அதே மாதிரி நல்லா வெந்தும் வந்திருக்கு. இப்போ இதை நம்ம ஷேர் பண்ணிடலாம். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி இதே அளவுகளோட செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். எங்களோட VALPARAI SAMAYALுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய். Thanks for வாட்சிங்.